ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுவோம், நம்ம ஏன் இங்கே பொறுத்து பொறுத்து பார்த்துட்ருக்கணும், போதுமுடா பொறுத்தது போதும், பொங்கி எழு மனோகரா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போன கையோட அங்கே காவேரி பார்க்குறாங்க. விஜய் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க தலையில் கையை வச்சுட்டு. பார்த்தோன்னே பார்க்குறாங்களா ரெண்டு பேரும் விஜய் அப்படின்னு சொன்னேன். காவேரி வந்துட்டியா காவேரி, நான் எவ்வளோ தடவை உனக்கு ட்ரை பண்ணேன் தெரியுமா, கால் போகவே மாட்டேன்ருச்சு அப்படிங்கல. கால் பண்ணீங்களா, நானும் உங்களுக்கு கால் பண்ணேன், பிஸின்னு வந்துச்சு. ஐயோ நான் பண்ண நேரம் நீ பண்ணியிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அது இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கு இப்போ எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படிங்கல. காவேரி எப்படி காவேரி நீ இவ்வளோ ஒரு தியாகியாக இருப்பியா, நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கல. ஏங்க என்னை பற்றி இவ்வளோதான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா, முழுசாக தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னீங்க. ஐயோ அதான் அப்படிலாம் இல்லைடா, இந்த அளவுக்கு ஒரு புருஷன் விஷயத்தில் யாரும் எப்பேற்பட்ட ஒரு பொன்மலை சென்மன் அப்படி ஒரு பொன் போன்ற மனசாக இருந்தாலும் இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்கடா அப்படிங்கிறாங்க. அதை விடுங்க, வாங்க நம்ம போய் பார்ப்போம் வெண்ணிலாவை அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வெண்ணிலா என்ன பண்ணுறாங்க, மயக்க நிலையில இருக்கிறாங்க. போய் பார்க்குறாங்க, சே பாவம் இல்லை அப்படின்னு தலையை வருடி கொடுக்குறாங்க காவேரி. பார்த்தோன்னே காவேரி நீ எதுவும் தப்பாக நினச்சிக்கலையேம்மா, நான் ஏங்க தப்பாக நினைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா கங்கா சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிட்டாங்க. இங்கே பாருடி, உன் வாழ்க்கை உனக்கு இவரை விட உனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கவே கிடைக்காது, நீ விட்டுறாத, நீனா வழியுக்கு போய் பேசுடி, புருஷன்கிட்டலாம் ஈகோ பார்க்காத அப்படின்னு சொன்னது அப்படியே ஞாபகத்தில் வந்து மோதுதா. அதனால நம்ம ஏன் வெட்டி வீராப்பா போகணும், அவ அவ கிடைக்காததுக்கே கையில் கிடைக்காததுக்கே எட்டி எட்டி பார்க்குறாளுங்க, நம்ம கையில் இருக்கிற பழத்தை ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவ அப்படி நல்லா பேசுகிறாங்க. மனசார தான் பண்ணுறாங்க, அதெல்லாம் நடிக்கலாம் இல்லை. அந்த பொண்ணு இறக்கப்பட்டது ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்ணில் பட்டது காவேரி கண்ணில் தான். பாவம் பாவம்னு சொன்னது விஜய்கிட்ட சொன்னது நம்ம காவேரி தான். அப்படி பட்டவ நம்ம காவேரி. ஏங்க தெரியாத காவேரி பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்படியே அழகாக கவனிக்கிறாங்க. பார்த்துட்டு வெண்ணிலா பாவங்க, நம்ம வீட்டுக்கு கூட்டி கொண்டே பார்க்கலாமா, இல்லை காவேரி தாத்தாவுக்கெல்லாம் மனசு கஷ்டப்படுறாரு, நீ சங்கடப்படுவேன்ட்டு, அதனால நீ கஷ்டப்படுவேன்னு அவர் சங்கடப்படுறாரு, அதனால இங்கேயே வச்சுக்கிருவோம், ஒரு ஆளை வச்சு பார்த்துக்குவோம் அப்படிங்கல. ஏங்க நம்ம இருக்கையில ஏங்க ஒரு ஆளை பார்க்கணும் அப்படிலாம் வேணாங்க, நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரி வந்து கட்டி பிடிக்கிறாரு. காவேரி நீ இன்னும் இன்னும் என் மனசில் ஒசந்துக்கிட்டே போகிற காவேரி அப்படிங்கல. ஏங்க அப்போ இப்போ தான் ஒசர்றேன்னா அதுக்கு முன்னாடி ஒசந்து இல்லையா? ஐயோ நீ முன்னாடி இமயமலை லெவலுக்கு இருந்த, இப்போ எவரெஸ்ட் மேலேக்கு மேலே மேலே போயிட்டடா, அந்த வானம் வரைக்கும் நீ போயிட்ட அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேர் பார்த்தா சந்தோஷப்படுறாங்க. சரி தூங்கிக்கிட்டு இருக்கு, எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம போகலாமா கூட்டிக்கிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு விஜய் போகிறாங்க. அடுத்து காவேரி என்ன பண்ணுறாங்க, அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. வெண்ணிலா வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. கண்ணு முழிக்கல, தெரியுதா எங்களை ஏதாச்சும் அப்படிங்கிறாங்களா. இப்படி பார்க்குறாங்க. அப்படியே ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படியே விஜய் விஜய் அப்படிங்கிறாங்க. ஆ ஒன்றா விஜய் விஜய்னு சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் மறுபடியும் கண்ணை மூடி தூங்க அங்கே விஜய் வந்துடுறாரு. டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க, இவன் சம்மரி ரெடி பண்ணுறாரு, நம்ம போகலாமா அப்படிங்கல பார்க்குறாங்களா. நம்ம வீட்டில் போய் பத்திரமா பார்த்துக்கோங்க, நீங்கள் யாரும் ஆளெல்லாம் ரெடி பண்ண வேணாம், ஏம்மா ஒரு நர்ஸை வச்சுக்குவோம், வேணாங்க அப்படிங்கல. நீ சும்மா இருக்கா காவேரி, ஒரு நர்ஸை வச்சுக்கிறது பக்கத்தில் இருக்கிறது நல்லதுயா அப்படிங்கிறாங்க. வேணா நான் இருக்கேன், பாட்டி இருக்கேன், ஏன் எங்கள் அம்மா எங்கள் பாட்டி எங்கள் அக்கா எல்லாரும் எனக்காக வருவாங்க தெரியுமா அப்படிங்கல பார்க்குறாரு. என்ன பார்க்குறீங்க அப்படிங்கல. இல்லை காவேரி, ஒன்று சொல்லுவாங்க இல்லை காவேரி, ஒரு மனுஷங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது ஒன்று பணம் பலம், இல்லைன்னா ஜனபலம். நீங்கள் உங்ககிட்ட பணம் பலம் இல்லைனாலும் ஜனங்கள் நிறைய இருக்குது, அந்த பலம் உனக்கு பக்கபலமாக இருக்குது அப்படியே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிக்கிறாங்களா. கட்டி பிடிச்சோன்னு லைட்டாக வெண்ணிலா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே மறுபடியும் பிடிச்சி வர மாதிரி ஆங்கிறாங்களா. அப்படியே பார்க்குறாங்க. திரும்பி ஓடி வராங்க. என்னாச்சு வெண்ணிலா, என்னாச்சு அப்படிங்கல அப்படியே மயங்கி விழுகிறாங்க. என்னாச்சு அப்படிங்கல காவேரிக்கு ஒரு டவுட் வருது. என்ன இது, நல்லாத்தான் இருந்தால் நாங்கள் கட்டி பிடிச்சோன்னே இப்படி ஆகுறாளே, அப்போ வீட்டுக்கு கூட்டி போகிறது நல்லதா இல்லையா, தொல்லையை தூக்கி தோளில் போட போகிறோமா, ஒன்றும் புரியலையே, கங்கா என்னை பார்த்தா கழட்டிட்டு அடிச்சிருவாளே காலில் கிடக்கிறத அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல சமாளிப்போம், நம்மளை மீறி நம்ம புருஷன் போக போகிறதில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வரையில என்ன பண்ணுறாங்க, வெண்ணிலா அப்படியே முன்னால் போகிறது மாதிரி வேகமாக முன்னுக்கு போய் போய் நிற்கிதுங்க. பார்த்தா என்ன பண்ணுறாங்க, காவேரி நான் பின்னாலே கூப்பிட்டு வச்சு கொண்டாரேன் அப்படிங்கிறாங்களா. சரிம்மா அப்படின்னு பின்னாடி கூட்டி வச்சுட்டு வண்டியில் வராங்க. ஆனால் நம்ம விஜய் என்ன பண்ணுறாங்க, அப்படியே கார் கண்ணாடியிலே காவேரியை பார்த்து சைட் அடிக்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க காவேரியும். அப்போ சாரி சாரி அப்படின்னு வாய் அப்படியே உம்மா கொடுக்குற மாதிரி சொல்கிறாரு. சாரி சாரிடா செல்லம் அப்படின்னு. சும்மா இருங்க வெண்ணிலா இருக்கா அப்படிங்கிற மாதிரி இவங்களும் ஜாடையில் சொல்ல அப்படின்னு முத்தம் கொடுக்குறாரா கண்ணாடிக்கு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கையை அப்படியே வருடி அப்படியே வாய்க்குள்ள வச்சுக்கிறாங்க அந்த ஒரு கொடுக்குற முத்தத்தை. சரி வீட்டில் போய் ரொமான்ஸை வச்சுக்கலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு நடந்துக்கிறாங்க ரெண்டு பேரும். பாரியா அப்படின்ட்டு ஐயோ இந்த வெண்ணிலா வர்றதுனால என் பொண்டாட்டி பின்னாடி போயிட்டாலே அப்படின்னு நினச்சிட்டு வராங்க விஜய். வர வீடு வர வரைக்கும் ரொமான்ஸோ ரொமான்ஸ் ரொமான்ஸ் மேலே போயிட்டே இருக்குங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் தாத்தா அப்படிங்கிறாங்க. இங்கே ரெடியாக நிற்கிறாங்க. கார் சத்தம் எப்போ வரும் எப்போ வரும்னு காதை தீட்டிகிட்டே இருக்காங்களா இங்கே காவேரி வீட்டில். வந்த கையோட எல்லாரும் ஓடி வராங்க. இங்கே பார்த்தா காவேரி இறங்கி வரா. பார்த்தோன்னு இவங்களுக்கு அப்படியே தாங்க முடியல. ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது, ஏன்னா விஜயும் காவேரி நல்லா அந்யோன்யமாக வர்றது தெரியுது, அவங்களுக்கே தெரியுது. காவேரி வாடா இப்படி வாடா அப்படின்னு சொல்லிட்டு நீயே கூட்டிகிட்டு வா, நான் வந்துட்டு திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரேன், நான் மாத்திரையெல்லாம் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வராங்க. வெண்ணிலா காவேரி காவேரி வெண்ணிலா கூட்டிகிட்டு உள்ளர போகிறாங்க. தாத்தா பாட்டிலாம் வாமா வாமா அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. நல்லா குணமாயிருச்சு தாத்தா, பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. தாத்தா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வெண்ணிலா வெண்ணிலா வந்து விஜய் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து அவங்க அம்மாலாம் என்னடி என்னடி ஆச்சுங்களா, ஒன்றும் கவலைப்படாதம்மா, விஜய் என் பக்கம் தான் இருக்காரு அப்படின்னு ஜாடையிலே சொல்ல, கங்கா பேசிட்டியாடி? பேசிட்டேம்மா, நான் பேசுறதுக்கு முன்னாடியே அவரே பேசிட்டாருக்கா. என்னடி பேசினாரு? என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டாரு தெரியுமா? என்ன சொன்னார் அப்படிங்கல, 2 நாளாக தவிக்க விட்டேன் காவேரி, என்னை மன்னிச்சுக்க காவேரி, உனக்கு நான் கால் பண்ணேன் நீ தான் எடுக்கலன்னு அவர் என்ன சொல்கிறாருமா. அப்போ நான் ஃபோனை வச்சுட்டு வந்தோன்னா இந்த கிறுக்கு அரக்கு இருக்குதான் ஏதோ பண்ணியிருக்கணும், அரக்கு இருக்குன்னு சொல்லாதடி, அரைச்சி ராட்சசின்னு சொல்லுடி அப்படிங்கிறாங்க. சரி ஏதோ ஒன்று, அவளுக்கு உலகத்தில் உள்ள எல்லா பேட் வேர்ட்ஸையும் அவளுக்கு வைக்கலாம், அந்த மாதிரி ஒரு குரூர புத்தி, சகுனி கூனி அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் கங்கா நினைக்கிறாங்க, நீ இவ்வளோ சகுனி கூனி நினைக்கிற, எந்த ஒரு நல்ல எண்ணமும் இல்லாமல் இருக்கிறாளே உன்னை பற்றி உன் தங்கச்சி, அவளுக்கு என்னடி பேர் வைக்கிறது அப்படின்னு கங்கா மனசில் நினச்சிக்கிறாங்க. யமுனாவுக்கு ஒரு நல்ல பேரை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டுருவோமே அப்படின்னு உங்ககிட்ட கேட்குறேன், என்ன பேருங்க வைக்கலாம் நீங்களே சொல்லிருங்க கமெண்ட் பாக்ஸில் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடின்னு கங்கா அப்படி காவேரி பிடிச்சி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அவங்க வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்படுற பார்த்துட்டு விஜயுமே கொஞ்சம் ஒரு நிமிஷம் சந்தோஷம் அடைகிறாரு. உங்கள் எல்லார்ட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உங்கள் எல்லாரையும் தவிக்க விட்டுட்டனோ அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை தம்பி, இல்லை இல்லை உங்களுக்கு வாய் தான் சொல்லுது, மனசு பூரா உதறல் எடுத்திருந்திருக்கு, பேச மட்டும் வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங்குங்கிற மாதிரி அப்படி தானே அப்படிங்கல. அப்படிலாம் இல்லை அப்படிங்கல. எங்கே ஒரு ஆளை காணுமே அப்படின்னு தேடிட்டு இருக்காங்களா. கரெக்டாக அப்படி ராகினி என்ன பண்ணுது, தூணுக்கு பின்னாடி மறைஞ்சிருது.
அப்படி பார்க்குறாங்க. அஜய் உன் பொண்டாட்டி இங்கே கூட்டிகிட்டு வா அப்படிங்கிறாங்களா. இல்லை இல்லை நான் வரல அப்படிங்கிற. கூட்டிகிட்டு வர்றியா இல்லை உனக்கு விழுகணுமா, டேய் வாடி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு வராங்களா. ராகினி வந்து நிற்க, என்னென்ன நேற்று திருட்டுத்தன வேலை பார்த்துருக்கம்மா அப்படிங்கிற. நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலையே அப்படிங்கிறாங்களா. உண்மையை சொல்லு, இல்லை உன்னை இப்போவே இந்த நிமிஷம் வீட்டை விட்டு விரட்டிடுவேன் அப்படின்னு விஜய் சொல்ல, நான் ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிற பலான்னு ஒரு அறை கொடுக்குறாரு. கொடுத்தோன்னு குருமி கூத்தாடுது. எதுக்கு இப்போ நீங்கள் என்ன அடிச்சிங்க அப்படிங்கிற. இது வந்து நீ லெட்டரை கிழிச்சு போட்டதுக்கு, லெட்டரை கிழிச்சியோ என்னமோ பண்ணியோ ஆனால் அதை மறைச்சதுக்கு. ஏ என்ன நான்லாம் ஒன்றும் மறைக்கவும் இல்லை கிழிக்கவும் இல்லை, நீ எழுதிட்டு போனதை யார் எடுத்தாங்களோ, நான் எழுதிட்டு போனேன்னு உன்கிட்ட சொல்லவே இல்லையே, லெட்டருன்னு தானே சொன்னேன் அப்படிங்கிற. ஐயோ மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற அஜய் மாட்டிக்கிட்டியாடி வாயை கொடுத்து அப்படின்னு நினைக்கிறாரு. மறுபடியும் ஒரு பலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க இந்த கணத்தில். இப்போ எதுக்கு அடிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கல. தாத்தா கேட்குறாரு, டே ஏன்டா இப்போவும் அடிக்கிற அப்படிங்கிற. ஒரு அடி அடிச்சா பரவாயில்ல, அது இது எதுக்கு தெரியுமா தாத்தா, ஃபோனை என்னட்டந்து காவேரி ஃபோனை எடுத்து பேசியிருக்கா, இவ தான் எப்படி அடுத்த புருஷன்ட்ட நீ பேச முடியுது அப்படின்னு பயங்கர காண்டாயிடுறாங்க. அப்படி என்ன வாடி போடிங்கிற அளவுக்கு பேசிடுறாரு. ராகினியெல்லாம் வாடின்னு சொல்லலாம் தானாங்க ஃப்ரெண்ட்ஸ் விஜய், ஏன்னா அவள் பண்ண தப்பு கேவலமான செயலுக்கு வாடின்னு போடின்னு வேணால் சொல்லலாம். பார்த்தா இந்த அறை வந்து அதுக்கு தான். ஏன் ஏன் என் என் ஃபோனை எடுத்து என்னை வந்து கொஞ்சி பேசுறதுக்கு என் காவேரியை தவிர யாருக்கும் ரைட்ஸ் இல்லை. ஆனால் நீ பாட்டுக்கு ஈஸியாக சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அறை கொடுக்குறாரு. இது எதுக்குடா, அவள் ஃபோனை அட்டன் பண்ணிவிட்டு அதில் எல்லாத்தையும் டயல்டு பூராத்தையும் அழிச்சிருக்கா தெரியுமா, வந்த கால் பூராத்தையும் அப்படிங்கல. அப்படி காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் தாத்தா நான் எல்லாத்தையும் பார்த்தேன், ஆனால் எதுவுமே வரல, இவர் காலில் இருக்குது தெரியுமா ஃபோன் பேசுனது அப்படிங்கிறாங்க. இது இதுக்கு தான் அப்படிங்கல. பரவாயில்லப்பா, இது ஒன்று ஒன்று இது மாதிரி தினைக்கு நீ பண்ணியிருந்தேன்னா இவ வாழை இவ்வளோ நீளம் வளர்ந்துருக்காதே, வாழை சொட்டை சுருட்டி இருப்பாளே அப்படிங்கிறாங்க தாத்தாவும் பாட்டியும். அதை தான் தாத்தா நம்ம தப்பு பண்ணிட்டோம், எல்லாம் நம்ம சித்திக்காக இந்த இவனுக்காக பார்த்தது தான், இந்த இதெல்லாம் வேண்டாத வெட்டி வேலையெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷமாக காவேரி வீட்டிலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் பார்க்குறாங்க. அப்புறம் வெண்ணிலா கூப்பிட்டு கொண்டே உட்கார வைக்கிறாங்க. பாட்டி நான் இருக்கேன் துணைக்கு அப்படின்னு சொல்லி உட்காந்துடுறாங்க. இங்கேயே காவேரி பக்கத்தில். ஏன் பாட்டி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற. நீ சும்மா இருட்டி வேலையத்தை வெட்டி சிரிக்கி, நான் இருக்கேன்டி, நீ போய் உன் புருஷன்ட்ட போய் இரு, இதெல்லாம் விட்டு பிடிக்கணும் விட்டு பிடிக்கணும்னு நினைக்காதடி, இந்த காலத்துலலாம் சும்மா ஏப்பதாப்பா இருக்க புருஷங்களே கொத்திட்டு போயிடுறாளுக, அவ அவங்க தாங்கிக்கிட்டு இருக்காளுக. நீ என்னடானா லட்டு மாதிரி புருஷனை வச்சுக்கிட்டு அப்படி ஏனா தானோன்னு பட்டும் படாமல் திறங்கிற, பக்கத்துலேயே 10 படை காவல் படையை வச்சு காவை காக்கிற மாதிரி இருக்கணும்டி, இல்லைன்னா உன் புருஷன் மாதிரி ஆளு நாள் அழகு ராஜாவை கொத்திட்டு போயிடுவாளுகடி. அதுவும் விரும்பினா வந்து நிற்கிறா, நீ யாரையுமே நம்பாத, இந்த காலத்தில் எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு நம்ப முடியாதுடி, நான் அந்த காலத்து ஆள் சொல்கிறேன் கேட்டுக்கடி, உன் புருஷன்லாம் அப்படியே அழகாக அழகா அள்ளிட்டு போயிடுவாளுகடி, உனக்கு கிடைக்காத புருஷன் கிடைச்சிருக்காண்டி, விட்டுறாதடி காவேரி. அப்படி தவன் காவடி எடுத்தாலும் கிடைக்காது, காவடி எடுத்தாலும் உன் புருஷன் வாழ்க்கையை தக்க வச்சுக்க நினச்சிக்க காவேரி, நான் தான் இருப்பேன் போடி உன் புருஷன் கூட அப்படின்னு சொல்லி அடிச்சு விரட்டி விடுறாங்க. பார்த்தா காவேரி, பாட்டி என்ன பாட்டி இவ்வளோ அள்ளி விடுற, பின்ன சும்மாவா இருக்குது புருஷனோட ஒன்றா சேர்ந்து வாழணும்னா அதுவும் இந்த மாதிரி புருஷன் கிடைக்க அப்படிங்கிற. பாட்டி எனக்கு ஆசை ஆசையாக வருது பாட்டி நீ சொல்கிறதெல்லாம் பார்க்கல, என்னடி ஆசை வருது, இப்போயே போய் என் விஜய் போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும் கடிக்கணும் போல இருக்குது, அதை தாண்டி சொல்கிறேன் நீ போடி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
தாத்தாவும் அதே தாம்மா நானும் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்களா. சொன்னோன்னே பார்த்தீங்களா நாங்களாம் அனுபவித்தங்கம்மா சொல்கிறோம் கேட்டுக்க அப்படிங்கிறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க பாட்டி நீங்கள் பார்த்துக்கோங்க. வெண்ணிலா அப்படியே உருன்னு பார்க்குறாங்களா. என்னென்னம்மா நான் பார்த்துக்கிறேன் நீ வா அப்படின்னு சொல்லி உட்கார வைக்க ராகினி செம்ம காண்டாகிறாங்க. என்னது இவ போய் உட்காந்துக்கிட்டான்னா ஒன்றுமே பிரிக்க முடியாதே அப்படின்னு ராகினி நினைக்க பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு சந்தோஷம் அடைகிறாங்க. எனக்கு இப்போதாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாரும் மனசு விட்டு பேசினாலே சூப்பராக இருக்கும்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கூட்டிட்டு வேகமாக வா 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 அப்படின்னு சொல்லிட்டு அலேக்கா தூக்கிட்டு மேலே போகிறாருங்க. போகும்போதே ஒரு உத உதைக்கிற மாதிரி அப்படியே தாத்தா கூப்பிட்டீங்களா அப்படின்னு திரும்புகிறாங்க வேணுக்குன்னே. அப்படியே ராகினி முதுகுல டமால்னு மோதி குப்பரக்கா ஐயா அம்மா அப்படின்னு சொல்லி விழுக, போடி போய் புத்தூரில் போய் கட்டு போட்டு வா அப்படின்னு பாட்டி சொல்ல, என்னெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நக்கலாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படிங்க சும்மாவாக இருப்பாங்க, தூக்கிட்டு அலேக்கா ஓடுறாங்க மேலே மாடியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.